நண்பர்களே, தலைவரோட பிறந்த நாள். தலைவரை கிட்ட காட்டுங்க, மூ- முகத்தை காட்டுங்க. தலைவரே, என்ன வெக்கமா இருக்கா என்னன்னேன்ட்டு தலைவனை பார்த்துங்க தலைவரே. ஏய், அழகா இருக்கீங்க. ஹலோ தலைவரே, ஏய் அழகா இருக்கீங்க. எல்லாரும் சாப்பிட ரெடியா இருக்கேன். அண்ணே, கடை என்ன கடைண்ணே? அண்ணே, இது என்ன கடைண்ணே?
Mattuthavani bus stand.
Bus stand. இது என்ன கடை?
Dhanush hotel.
Dhanush ஹோட்டலா? Okay okay. வரும் வரும் வரும்பா வரும்பா. என்ன என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
சிக்கன் ரைஸ் ஒன்று.
ஓகே, நீங்கள்?
ரெண்டு கிரில்லு.
மட்டன் கறி தோசையா?
Special Madurai special.
ஆ okay, Madurai bus. நீங்கள் பிரியாணியா? ஆ, போன்லெஸ் பிரியாணி.
போன்லெஸ் பிரியாணி.
நீங்கள் செட்டு.
ஒரு சிக்கன் ரைஸ், ஒரு சிக்கன் கிரில்லு.
நீங்க என்ன ஆர்டர்
இருங்க, ஒரு ஆள் சொல்லுங்க. இருங்க, நான் வர்றேன். போய் இந்த காரை ஒரு வீடியோ எடுத்து வந்துடுறேன். இரு, வெயிட் பண்ணுங்க. என்ன என்ன வரலையா? நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
காரை மட்டும் ஒரு வீடியோ எடுங்க.
எடுத்துட்டு நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்க சாப்பிட சொல்லலையா? நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மாட்டுத்தாவணியில் இருக்கோம். நம்ம நண்பருக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதனால் சாப்பிட வந்திருக்கோம். ஹோட்டலை பார்த்தீங்கன்னா நீங்களே உங்கள்கிட்டே காட்டுறேன் பாருங்கள், அப்படியே காட்டிடுவோம் ஹோட்டலை. இது ஒரு தனுஷ் ஹோட்டல் தான் தான் தனுஷ் ஹோட்டல். எல்லா சமையலும் ரெடி ஆகிட்டு இருக்கு. நிறையா சொல்லியிருக்கோம். வாங்க, உள்ளே போய் சாப்பிட போய் நான் பார்க்கலாம். தலைவர், கிரில் நம்மளுக்கா?
ஆமா, உங்களுக்கு தான் கிரில்லு.
உங்கள் பேர்?
என் பேர் அஜித்.
ஆ, அஜித்.
அஜித்.
நமக்கு தான் கிரில்லா?
ஆமா, உங்களுக்கு தான்.
ஃபுல்லாக ஆப்பா?
ஃபுல்லு.
ரைஸ் யாருக்கு போடுறோம்? எங்களுக்கு தானா? ஓகே, சூப்பராக இருக்குண்ணே கிரில்லு. தலைவர், ரைஸ் ரைஸ் மாஸ்டர் நீங்கள் தானா?
ஆமா, நானே தான் ரைஸ்.
போடுங்க போடுங்க போடுங்க.
சும்மா தர மாட்டேன்.
சிக்கன் ரைஸா?
பேபிமா, ஜூஸ் போட்டு தரேன் பேபிமா, வா. என்ன ஜூஸ் வாங்கி தரா?
அடுத்து ஜூஸ் மாஸ்டரா?
என்ன?
சாப்பிட்டு சொல்கிறோம்ண்ணே, சாப்பிட்டு சொல்கிறோம்ண்ணே.
இல்ல இல்ல, நான் அதை வம்பளுத்துக்கிறீங்க கடை இல்ல.
அப்படியா? சரி சரி சரி.
ஏய் பேபிமா, ஏய் போண்டாபுலி, ஏய் ஒத்த கடை ஒத்த ரோசாங்க வாமா.
தலைவர் அருமையாக போகிறார் மாஸ்டர்.
என்ன ஜூஸ் வேணும்? என்ன ஜூஸ் வேணும்? நாளைக்கு லீவ் போடுற மாதிரி முட்டை பரோட்டா போட்டானே எங்க அக்காவுக்கு.
அருமையாக அண்ணன் ரைஸ் போடுறாப்புல நண்பர்களே, சூப்பராக ரைஸ் போடுறாப்புல அண்ணன். தனுஷ் ஹோட்டலில் தனுஷ் ஹோட்டல் மாஸ்டர் அண்ணன். மாஸ்டர், உங்கள் பேர்? அபு.
ஏய் என்ன ஜூஸ் போடா? பப்பாளி. என்ன எல்லாரும் மசக்கையாவா இருக்கீங்க? பப்பாளி போடு பப்பாளி போடு. அது என்ன அடிகளும் பப்பாளி போடு பப்பாளி போடு.
இதான் பப்பாளி வேலை இருக்கா? தக்காளி அறுபது ரூபா.
அண்ணன் அடியை மட்டும் டம்மு டம்முன்னு அடிப்பாப்புல, வேற லெவலில் அடி ஒன்று ஒன்று அடி இடி மாதிரி இருக்கும் பாருங்க. இப்போ போட்டு அப்படி எக்ஸ்ட்ராவே சிக்கன் போட்டாப்புல அண்ணன். அண்ணே எக்ஸ்ட்ரா சிக்கன் போட்டீங்களா எங்களுக்காண்டி? சூப்பர்ண்ணே. மாஸ்டர் போடு, நல்லா அடி பொ பொழக்கிறார் நண்பர்களே. மாஸ்டர் மாஸ்டர் செட்டு எங்களுக்கு தான்.
உங்களுக்கு தான் போடுறேன்.
இந்த அடி அடிக்கிறீங்களே.
அப்படியா?
உங்க பேரு?
பாருங்க.
பாண்டி. அது என்ன மாஸ்டர்?
அது கறி தோசை உங்களுக்கு மதுரை கறி தோசை.
கறி தோசை எங்களுக்கு தான். எங்களுக்கு எங்களுக்கு தான்.
இந்தாங்க, அப்படி திருப்பி போறேன் பாருங்க.
ஓகே, கறி தோசை
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு மாஸ்டர்.
உங்களுக்கு எந்த ஊருங்க?
மதுரை தான். என்ன இது இப்படி கேட்டுப்பிடிங்க? என் பேரே Madurai Meesai Mani யூடியூபரு.
ஆ, அதான் சொன்னாங்க.
ஆமாம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா மூளை நமக்கு தான் கொண்டு கொண்டு போய்கிட்டு இருக்கார் தலைவர். ரைஸு போங்க உள்ள. வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால நம்மளே இன்னைக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். சூப்பர், சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
தெய்வமே.
ஆ ரைட்டு நண்பர்களே, கறி தோசை போகுது, செட்டு முட்டை பரோட்டா போகுது.
பரோட்டா போகுது.
ஓகே, போட்டும் போட்டும் போட்டும். நீ வெளு வெளுன்னு வெளுக்கிறான் செட்டு.
செட்டா கறி தோசை.
கறி தோசை இருக்கு.
அண்ணே
சரி, சண்டை விடாமல் சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணே எனக்கு சண்டைலாம் போடணே. அண்ணே உங்களுக்கு செல்லக்குட்டி நீங்க தான் எனக்கு வேணும்.
வீடியோ எடுக்க ஆள் இல்லாதனால நானே எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆமாம், இந்த வரேன் அண்ணே. என் இலை மட்டும் தான் நண்பர்களே சும்மா இருக்கு.
பேசுறியாப்பா? சரிப்பா, நீ எங்க இருக்கப்பா?
இந்த ரைஸ்
என் இலை தான் அமைதியாக இருக்குது.
ரைஸ்
தலைவா கறி தோசை என்ன அண்ணன் இருக்கா?
மதுரையோட ஸ்பெஷல், மதுரையோட ஸ்பெஷல் கறி தோசை.
ஆமாம், கறி கறி தோசை கொஞ்சம் கூட அண்ணனுக்கு எப்படி டேஸ்ட் பார்த்துட்டு அண்ணே. ஏன்னா வீடியோ எடுக்க ஆள் இல்லை.
அண்ணா இன்னும் கொஞ்சம் எடுத்து, இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். தோசை மேல கறி ஊத்துனா கறி தோசை
தெரியுதா நம்மளே கறி தோசை
தெரியுண்ணே. அண்ணா இது
ம் கொட்டு போட்டவா?
கொத்து பரோட்டா, கொத்து பரோட்டா.
கொத்து பரோட்டா மதுரையோட எப்பயுமே ஸ்பெஷல்.
என்னங்க ரைஸு
இங்கே போடல, ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே,
போன்லெஸ்.
ஏழாம் அங்கே காயுது.
எனக்கு இது அண்ணா போய் சாப்பிடுங்க அண்ணா.
ம் தரமான டேஸ்ட்டு.
வேற லெவலு, பக்காவா இருக்கு.
ம்
மதுரை என்னைக்குமே அல்டிமேட்டு. நான்வெஜ்ஜுக்கு மதுரை என்னைக்குமே அல்டிமேட்டு.
ம்
என்ன இங்க ஒரு
இன்னொரு கிலோ ஏற்கனவே அங்கே ஒரு கிலோ இங்கே ஒரு கிலோ தலைவா விட்டு வெளு வெளு வெளுக்கிற. ஆ சூப்பர். அடி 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 அடி. என்ன சப்பிக்கிட்டு இருக்காரு அண்ணே? அண்ணே கடினே. ஆ அப்படி கடினே. ஆமாம். ஆனால் கறி தோசை வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
சூப்பர்ண்ணே.
ஆமாம்
சாப்பிடுங்க
சாப்பிடுங்க. ஆ என்ன அண்ணே என்ன மைனஸ் மூட்டு இருக்கு. என் ஆத்தாடி ஆத்தே.
சரி, சாப்பிடுங்க
அங்கிட்ட ஒரு புல் கிரிலு. ஆ ஓகேண்ணா.
சாப்பிடுங்க.
வெறும் இலையா இருக்கு. தலைவரே வெக்கப்படாங்க, திரும்புங்க. உங்கள் டேட்டு தான். ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல பார்த்துல.
பத்தாம் பிறந்தநாளை முன்னிட்டு மிகப்பெரிய யூடியூப் செலிபிரிட்டி அண்ணன் மணியனே, மீச மணியனே, பக்காவா பயலுகிறா, பக்காவா திருப்தியான ஒரு சாப்பாடு, ஃபுல் என்ஜாய்மெண்ட்.
ஓகே வயலுகடா. இது என்ன இது சாப்பிட வரீங்க?
பிரியாணி பிரியாணி
பிரியாணியா? என்ன பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ் கிடக்கு?
சிக்ஸ்டி ஃபைவ் பிரியாணி, அதாவது போன்லெஸ் பிரியாணி.
ஓ அப்படியா? என்னது? Okay okay தலைவரே இது என்னது?
மாட்டுத்தாவணில என்ன எப்போதுமே ஒர்த்தா இருக்கக்கூடிய ஆஃப் ஆயிடும்.
வெளு வெளு வெளுக்கிறீங்க இன்னைக்கு. உங்கள் ஆட்டந்தே போங்க. ஃபைனல் டச் என்ன இருக்காது?
ஆடுறது ஓடுறது போடுறது எல்லாமே
இல்லை ஃபைனல் டச் இது இல்லையா?
ஃபைல் வச்சு ஆஃப் ஆயிடும்.
அண்ணா இது என்னண்ணே?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம வந்து சிக்கன் சுக்கா, இது மட்டன் ஈரல், மட்டன் ஈரல், இது ஆட்டு மூளை, மூளை, இது மட்டன் சுக்கா, மட்டன் சுக்கா,
சிக்கன் சுக்கா. இது ஆஹா இது இது மூளை. ஒரு கிண்டு கிண்டுண்ணே. அடடடடடா. அது
இது நம்ம குடல், ஆட்டு குடல்.
குடல் ஆட்டு கொ ஆவி பறக்குதானே. ஐயோ உங்கள் மூஞ்சியை மட்டும் காட்டுங்க தலைவரே. மாஸ்டர் ஓகே மாஸ்டர். மாஸ்டர் பாவம் வெங்காயம் நிறைய வெட்டி வச்சிருக்காரு. நைட்டு முட்டை போட்டாக்கானே.
முட்டை போட்டா கறி தோசை, மட்டன் கறி தோசை, சிக்கன் கறி தோசை, குடல் கறி தோசை, ஈரல் கறி தோசை எல்லாத்துக்குமே வெங்காயம் தேவைப்படும்ல.
ஆ ஆ ஆ சூப்பர்ண்ணே. அதனால நான் சாப்பாடு நல்லா இருந்துச்சு நண்பர். சாப்பாடு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா நல்லா இருக்கு.
ஆ அண்ணே பாருங்க சூப்பராக வெட்டுறாப்புல. அண்ணே இது எப்படி பழக்கமாண்ணே?
எல்லாம் சர்வீஸ் தானே.
சர்வீஸு
ஆமாம், இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸு.
இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் ஆன நண்பர்களே. அண்ணே வெங்காயம் நட்டுறது பார்த்தீங்களா? ஆஹா சும்மா சரக்கு சரக்கு சரக்குன்னு வெட்டுறாரு. நொறுக்கி வரேன் நானே, வேறு லெவல்ண்ணே. பாருங்க நண்பர்களே, சுக்கு சுக்கா போச்சு நண்பர். சுக்கு சுக்கா அண்ணே ஆகிட்டாப்புல.
அண்ணே மதுரைனா அண்ணே பாண்டியனே மாஸ்டர் ஃபேமஸ் நண்பர்களே. அண்ணே நீ அதுக்கு மட்டும் மாஸ்டர், புரோட்டா மாஸ்டர் மட்டும் கிடையாது. நீ நீ வெங்காய வெட்டல பெரிய ஆள் கி- கில்லாடினே. இதை பூரா எவ்வளோ நேரத்தில் வெட்டுவ?
இது ஒரு அரை மணி நேரத்தில் வெட்டிடலாம்.
அரை மணி நேரத்தில் வெட்டி இவ்வளோ வெங்காயம்மா?
ஆமாண்ணே, சீக்கிரம்ண்ணே.
வேறு லெவல்ண்ணே. அண்ணே நீங்கள் வேறு லெவல்ண்ணே. இந்த மட்டன் சுக்காலாம் சூப்பராக இருக்கானே, பார்க்க பார்க்க ருசியாக இருக்கானே. பாருங்க நண்பர்களே, வீடியோ எடுக்க ஆள் இல்லை. என்ன சுக்கா?
ஆமாம், மேக்ஸிமம் வந்து கறி தோசை அதிகமாக போகும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். நான் அண்ணன் வெட்டுற ஸ்டைல் தானே வேறு லெவலு. இந்த மாதிரிலாம் வெட்டி பழகணும்ண்ணே நாங்கள்லாம். ஓகேண்ணே, எல்லோரும் பாய் சொல்லுங்கண்ணே.
ஆ பாய்ண்ணே.
நண்பர்களே, மற்ற வீடியோ சந்திக்க முடியும் கூட ஒரு Madurai Meesai Mani. ஏன்னா வீடியோ எடுக்க ஆள் நானே எடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம மதுரையிலே பெரிய மாஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் பாண்டியன் அண்ணே. அண்ணே பாய் சொல்லுங்கண்ணே.
பாய்ண்ணே.
என்ன கத்தியில் காட்டுறீங்க பாய்? ஆ கையில் காட்டு. ஆ ஓகே பாய்ண்ணே, ஓகே.